5 தலைமுறையா ஒரு மனுஷன் தரித்திரத்திலே இருந்தான், வியாதியிலே கடந்தான், கஷ்டத்திலேயே கடந்தான், உபத்திரவத்திலே கடந்தான். யோசிச்சு பாருங்களேன், அந்த மனிதன் பிறவாதிருப்பது நலம். ஆமென். 400 வருடம் இந்த ஜனங்கள் அடிமைத்தனம். 400 வருடம் ஒரு மனுஷன் அவர்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். 400 வருடம் போராட்டத்தில் இருக்கிறான். இன்றைக்கும் கூட அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை நீங்களும் நினைக்கலாம், எங்க தாத்தா கஷ்டப்பட்டாரு, நானும் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். எங்க முன்னோர்கள் கஷ்டப்பட்டாங்க, நானும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய தாத்தா பாட்டிகள் சாபமா இருந்தார்கள், இன்றைக்கு நானும் சாபத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு உங்களுடைய கண்கள் திறக்கணும். நான் விடுதலையாக வேண்டிய நேரம் இன்றைக்கு. அல்லேலூயா. சாதாரணமா அதெல்லாம் எடுத்துக்கொள்ள கூடாது. சில தரித்திரம், சில வியாதி, சில பலவீனம், சில கட்டுக்கள் சாதாரண.